வாழைக்காய் பொடிமாஸ் தேவையானவை: வாழைக்காய் ஒன்று, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், தேங்காய் துருவல் ஒரு டேபிள் ஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், கறிவேப்பிலை சிறிதளவு, உப்பு தேவையான அளவு. பொடிக்க உளுந்தம்பருப்பு, கடலை பருப்பு தலா அரை டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் இரண்டு, சீரகம் அரை டீஸ்பூன். செய்முறை: வாழைக்காயை இரண்டாக நறுக்கி வேக வைக்கவும். முக்கால் பதம் வெந்ததும் இறக்கவும். ஆற வைத்து தோல் நீக்கி துருவிக்கொள்ளவும். வெறும் கடாயில் பொடிக்க கொடுத்துள்ள பொருட்களை சிவக்க வறுத்து மிக்சியில் கரகரப்பாக பொடிக்கவும். மிதமான தீயில் கடாயை வைத்து கடுகு போட்டு பொரித்து கறிவேப்பிலை சேர்த்து துருவிய வாழைக்காயை சேர்த்து கிளறவும். பொடித்த பொடி, மஞ்சள் தூள், தேங்காய் துருவல், உப்பு சேர்த்து கிளறி இறக்கவும். எண்ணெய் சேர்க்காததால் அடுப்பை சிம்மிலேயே வைத்து சமைக்கவும். விருப்பப்பட்டால் எலுமிச்சை சாறு சேர்க்கலாம். சுவையான வாழைக்காய் பொடிமாஸ் தயார். இது போன்ற தொடர்ச்சியான டிப்ஸை பெற Arivin Pedia சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.